இன்னும் சரியா 14 மணி நேரத்தில் இலங்கையினுடைய 9வது நிறைவேற்று அதிகாரமிக்க ஜனாதிபதியை தெரிவு செய்யறதுக்கான ஜனாதிபதி தேர்தலில் முதலாவது நபர் வாக்கு செலுத்தி இருப்பார். வரலாற்றிலேயே முதல் முறையா இலங்கை அரசாங்கத்துக்கும் இலங்கை மக்களுக்கும் பாரிய சவால்களையும் நெருக்கடிகளையும் ஏற்படுத்தியிருக்கக்கூடியது இந்த ஜனாதிபதி தேர்தல் 2024. கடந்த 24 மணித்தியாலத்தில் மட்டும் 4 படுகொலைகள் இடம்பெற்றிருக்குது. இதில் 3 பேர் சம்பவ இடத்திலேயே பலியாகி இருக்கிறார். இப்படி இறந்திருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கும் பாரிய தொடர்பு இருக்கிறதாக அஞ்சப்படுது. அதே போல 19 தேர்தல் அதிகாரிகள் கடமையிலிருந்து முற்றுமுழுதாக நிறுத்தப்பட்டிருக்கணும். ஏன் என்று சொன்னால் இவர்களுக்கும் இப்ப ஜனாதிபதி வேட்பாளராக இருக்கக்கூடியவர்களுக்கும் நெருங்கின தொடர்பு இருக்கிறதாகவும் இவர்கள் அவர்களுக்கு சாதகமான முடிவுகளை எடுக்கலாம் என்ற அச்சத்தில் இந்த 19 அதிகாரிகளும் சடுதியாக இடைநிறுத்தப்பட்டிருக்கணும். அதே போல ஒரே ஒரு இடத்துல இருந்து 174 வாக்குச்சீட்டுகள், அதாவது செல்லுபடியாகிற வாக்குச்சீட்டுகள் கண்டெடுக்கப்பட்டிருக்குது. இந்த வாக்குச்சீட்டுகள் இலங்கையிலிருந்து வெளிநாடுகளுக்கு புலம்பெயர்ந்து போயிருக்கக்கூடிய இளைஞர் ஜோதிகளுடையதாக இருக்கலாம் என்று சொல்லியும் அந்த வாக்குகளை கள்ள வாக்கா பதிவு செய்கிற எண்ணத்துல தான் இந்த வாக்குச்சீட்டுகள் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கு என்று சொல்லியும் ஒரு விசாரணை நடந்து கொண்டிருக்குது. அது மட்டும் இல்லாம வரலாற்றிலேயே முதல் முறையா ஐரோப்பிய ஒன்றியத்தை சேர்ந்திருக்கக்கூடிய முக்கிய பல அதிகாரிகள் இலங்கைக்கு வருகை தந்திருக்கிறார்கள். பிரச்சாரங்களில் இருந்து மட்டுமில்லாம தேர்தல் நடைபெறுகிற இடத்திலையும் அவர்கள் கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபட போகிறார்கள். ஏன் என்று சொன்னா பாரிய ஒரு அச்சத்தை இலங்கை நாட்டில் இந்த தேர்தல் ஏற்படுத்தி இருக்குது. துப்பாக்கிகளோடு இருக்கிற அனைத்து இராணுவத்தினர் போலீசாருக்கும் அவற்றை பயன்படுத்த அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஓப்பன் ஷூட்டிங் வாரண்ட் வழங்கப்பட்டிருக்குது. யாராவது இந்த தேர்தலுக்கு இடையூறு விளைவித்தால், அந்த தேர்தல் மையங்களை சுற்றி ஏதாவது செயற்பாடுகளில் ஈடுபட்டால் அவர்கள் மேல இந்த துப்பாக்கிகளை பயன்படுறதுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்குது. அது மட்டுமல்லாம பாரிய கைது நடவடிக்கைகள், விளக்கமறியல்கள் என்று சொல்லி யாருடைய அனுமதி இல்லாமலும் போலீஸ் தரப்பு அவர்களை கைது செய்யலாம் என்று சொல்லியும் அவர்களுக்கு ஓப்பனான ஒரு அனுமதி வழங்கப்பட்டிருக்குது. ஸோ ஏதாவது அசம்பாவிதங்கள் நடந்தால் அதை தடுக்கிறதுக்கு, கண்காணிக்கிறதுக்கு என்று சொல்லி ஐரோப்பிய ஒன்றியத்தை சேர்ந்திருக்கக்கூடிய முக்கிய அதிகாரிகள் களமிறக்கப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு வாக்குப்பெட்டிகள் அனைத்து வாக்குச்சாவடிகளுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டிருக்குது. மிக பலத்த பாதுகாப்போடு அவர்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்குது. நாளைக்கு காலைக்குள்ள அனைத்து வாக்குச்சாவடிகளுக்கும் இந்த வாக்குப்பெட்டிகள் போய் சேர்ந்துரும் என்று சொல்லி நம்பப்படுது. அதே போல இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம், பசில் ராஜபக்ச நாட்டை விட்டு தப்பிச் சென்றிருக்கிறார். அதாவது நாளைக்கு எலெக்ஷன், இன்றைக்கு அவர் இலங்கையிலிருந்து அமெரிக்காவுக்கு பயணமாகி இருக்கிறார். அதோட மட்டும் இல்லாம இப்ப தேர்தலில் வேட்பாளராக இருக்கக்கூடிய மிக முக்கியமான நபர்கள் எல்லாமே கொழும்புல இருக்கக்கூடிய மிகப்பெரிய சொகுசு விடுதிகளில் போய் தங்கி இருக்கிறதாகவும் அவர்களோட குடும்பத்தை அங்கே அழைச்சு கொண்டே வச்சிருக்கிறதாகவும் தகவல்கள் வெளியாக இருக்குது. பாதுகாப்புகள் காரணம் என்று சொன்னாலும் நாட்டிலே ஏதாவது அசம்பாவிதங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதால அப்படி அவர்கள் போய் தங்கி இருக்கிறதாக சொல்லப்படுது. இருந்தாலும் இந்த பசில் ராஜபக்ச நாட்டை விட்டு வெளியில போனது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குரிய மக்கள் முன்னிலையில கொண்டு வந்து வைக்குது. ஏன் என்று சொன்னா தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு ஏதாவது அசம்பாவிதங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கான்னு சொல்லி பல பேர் கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கணும். அதே போலதான் இந்த தேர்தல் தொடர்பில் தேர்தல் ஆணையாளர் என்ன சொல்றார் என்று சொன்னா, ஏதாவது அசம்பாவிதங்கள் இடம்பெற்றால், ஒரு வாக்கெடுப்பு நிலையத்தில் ஏதாவது ஒரு அசம்பாவிதங்கள் இடம்பெற்றால் அந்த வாக்கெடுப்பில் எண்ணப்பட்ட அனைத்து வாக்குகளும், அதாவது சேகரிக்கப்பட்ட அனைத்து வாக்குகளும் சூனியமாக்கப்பட்டு மீளவும் அந்த இடத்துல வாக்கெடுப்பு நடாத்தப்படும் என்று சொல்லி தேர்தல் ஆணையாளர் அறிவிச்சிருக்கிறார். அது மட்டுமல்லாம அது வெளியில வரும் மட்டும் ஒட்டுமொத்த தேர்தல் முடிவுகளுமே நிறுத்தி வைக்கப்படும் என்று சொல்லியும் அவர் எச்சரிச்சிருக்கிறார். அதே போல யாராவது இந்த வாக்குச்சீட்டுகளை படம் எடுத்து நாங்கள் வெளியில விட்டாலோ, அல்லது நான் யாருக்கு வாக்கு செலுத்தினான் என்றதை சொன்னாலோ, அல்லது இன்னும் ஒருவரை நீங்கள் இவருக்கு வாக்கு செலுத்துங்க என்று சொல்லி சமூக ஊடகத்திலேயாக இருக்கலாம் அல்லது நேரடியாக இருக்கலாம், யாராவது ஃபோர்ஸ் பண்ணினால் அவர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று சொல்லியும் எச்சரிக்கப்பட்டிருக்குது. அதே போல இந்த அரசு அதிகாரிகளுக்கு தனியார் நிறுவனங்களில் வேலை செய்கிற ஆளுக்கு என்று சொல்லி சகலருக்குமே விடுமுறைகள் வழங்கப்பட்டிருக்குது. நாளைக்கு அப்படி யாராவது உங்களுக்கு விடுமுறைகள் வழங்காமல் இருந்தால் அவர்கள் வேலை நீங்கள் கம்ப்ளைண்ட் பதிவு செய்யலாம். உங்களுடைய வாக்கு உங்களுடைய உரிமை நீங்கள் போட்டே ஆகணும். அதே போல இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் என்னென்று சொன்னால், எப்படி வாக்கு செலுத்துறது, அந்த வாக்குகள் எப்படி எண்ணப்படும் என்று சொல்லி ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருக்கிறேன். இருந்தாலும் பல பேர் கேட்டதுக்கு நாங்கள் ஒருக்கா சுருக்கமாக சொல்கிறேன். நீங்கள் வாக்கு போடும்போது உங்களுடைய வாக்குச்சீட்டில் இருக்கக்கூடிய 39 வாக்காளர்களுடைய பெயர் இருக்கும், அதுக்கு பக்கத்தில் அவர்களுடைய சின்னம் இருக்கும். இதில் நீங்கள் யாருக்கு வாக்கு செலுத்த போறீங்கள் என்றதை பார்த்துட்டு தான் வாக்கு போடுறது. ஸோ வாக்கு போடுறதுல ரெண்டு முறைகள் இருக்குது. ஒன்று, நான் ஒரு ஆளுக்கு போடுறது, இல்லையா நான் 3 பேருக்கு போடுறது. 3 பேருக்கு போடலாம், 2 பேருக்கு போடலாம், ஒரு ஆளுக்கும் போடலாம். ஸோ எப்படி என்று சொன்னால், நீங்கள் ஒருவருக்கு மட்டும்தான் போட போறீங்கள் என்று சொன்னால், உதாரணமாக ஏ என்ற நபருக்கு மட்டும்தான் போட போறீங்கன்னு சொன்னால், அந்த ஏக்கு பக்கத்தில் அவருடைய சின்னத்தை சரிபார்த்து அவர்தான் அந்த நபர் என்று சொல்லி உறுதிப்படுத்தி போட்டு அவருக்கு பக்கத்தில் புள்ளடியை இட்டு விட்டா சரி, வேறு எதுவுமே போடக்கூடாது. இதே நேரம் நீங்கள் ஒரு 2 பேருக்கு போட போறீங்க, 3 பேருக்கு போட போறீங்கன்னு சொன்னா உங்களுடைய தெரிவுகள் எப்படி இருக்குதோ, முதலாவதா யார், இரண்டாவதா யார், மூன்றாவதா யார் என்றதை முடிவு பண்ணி போட்டு புள்ளடிகள் இடக்கூடாது. அதற்கு மாறாக முதலாவதா நீங்கள் தெரிவு செஞ்சிருக்கக்கூடிய நபருக்கு பக்கத்தில் 1 என்று சொல்லியும், இரண்டாவதா நீங்கள் தெரிவு செஞ்சிருக்கக்கூடிய நபருக்கு பக்கத்தில் 2 என்று சொல்லியும், மூன்றாவதாக தெரிவு செஞ்சீங்களோ அவருக்கு பக்கத்தில் 3 என்று சொல்லியும் தான் இட வேண்டும். இங்க நீங்கள் இப்படியான கிராஸ் பார், இப்படி புள்ளடிகள் இடக்கூடாது, இலக்கங்கள் தான் இடணும். 1க்கு பக்கத்தில் 1, 2க்கு பக்கத்தில் 2, 3க்கு பக்கத்தில் 3 என்று தான் எழுதணுமே தவிர புள்ளடிகள் இடக்கூடாது. ஆனால் ஒருவரை மட்டும்தான் தெரிவு செய்ய போறீங்கன்னு சொன்னால் அவருக்கு பக்கத்தில் புள்ளடிகள் இட்டு விடலாம். ஸோ இதுதான் நாங்கள் வாக்களிக்கக்கூடிய முறை. ஸோ எப்படி வாக்குகள் எண்ணப்படும் என்று சொன்னால், போட்டியிட்டு இருக்கக்கூடிய அனைத்து வேட்பாளர்களுடைய வாக்குகளும் முதல்ல எண்ணப்படும். 39 பேருடைய வாக்குகளும் எண்ணப்பட்டு இந்த 39 பேர்ல யார் முதலில் 2 இடங்களையும் பிடிச்சிருக்கிறார்கள், உதாரணமாக ஏயும் பியும் தான் முதலாவது 2 இடங்களையும் பிடிச்சிருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த ஏயும் பியும் மொத்த வாக்குகளுடைய எண்ணிக்கையில இருந்து 50% பெற்றிருக்கிறார்களா என்று பார்க்கப்படும். இப்படி யாராவது 50% பெற்றிருந்தால் அவர்தான் இலங்கையினுடைய ஜனாதிபதியாக அறிவிக்கப்படுவார். யாருமே 50% பெறாட்டி, அதாவது மொத்த தொகையில இருந்து யாருமே 50% பெறாட்டி இந்த ஏயினுடையதும் பியினுடையதும் வாக்குச்சீட்டுகள் வந்து அப்படியே சீல் செய்யப்பட்டு வைக்கப்படும். அவர்களுடைய வாக்குகள் எக்காரணத்தை கொண்டு மீள் எண்ணப்படாது. அப்ப என்ன நடவடிக்கைகள் எண்ணப்படும் என்று சொன்னால் விருப்பு வாக்குகள் எண்ணப்படும். இந்த விருப்பு வாக்குகள் வந்து மிகுதியாக இருக்கக்கூடிய 37 வாக்குச்சீட்டிலிருந்து தான் எண்ணப்படும். அதாவது இந்த ஏயினுடையதும் பியினுடையதும் வாக்குச்சீட்டிலிருந்து எண்ணப்படாது. இப்போ எங்கே இருந்து எண்ணப்படும் என்று சொன்னால் இவர்களோட போட்டி போட்டிருக்கக்கூடிய மிகுதி வேட்பாளர்கள், அதாவது மொத்தம் 39 பேர், அப்போ 2 பேர் நாங்கள் எடுத்து வச்சிட்டோம். ஸோ மிகுதியாக இருக்கக்கூடியது இந்த 37 பேர். இந்த 37 பேருக்கும் யாரெல்லாம் முதலாவதாக வாக்கு போட்டிருக்கணும் தானே, ஸோ அவர்களுடைய வாக்குச்சீட்டில் விருப்பு வாக்காக இந்த ஏக்கும் பிக்கும் யாராவது வாக்கு போட்டிருக்கணுமா என்று சொல்லி எண்ணப்படும். அப்படி விருப்பு வாக்குகள் எண்ணப்பட்டு அந்த விருப்பு வாக்குகளையும் கூட்டி யார் முதலாவதாக வாகிறாரோ அவர்தான் இலங்கையினுடைய 9வது நிறைவேற்று அதிகாரமிக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுவார். இதுதான் வாக்கு எண்ணுன்ற நடைமுறை. இது பற்றி ஏற்கனவே ஒரு விளக்கமான காணொளி நான் போட்டிருக்கேன், அதை பார்க்காதாக்கள் பார்த்துக்கொள்ளுங்க. இதற்கு முந்தைய காணொலிக்கு முந்தைய காணொலியாக இருக்கும். எப்படி நாங்கள் வாக்கு போடுறது, எப்படி வாக்குன்றது என்று சொல்லி ஒரு விரிவான விளக்கமான காணொலியாக அது இருக்கும். ஸோ அதே போல் இப்படியான ஒரு ஜனாதிபதி தேர்தலாகத்தான் இந்த முறை இருக்க போது உங்களுடைய வாக்கு உங்களுடைய உரிமை. அவர் சொல்றார், இவர் சொல்றார், நான் சொல்றேன், தெரிஞ்சவன் சொல்றான் என்று சொல்லி அவர்களுடைய பேச்சை கேட்டு போடாம நீங்கள் பட்டிருக்கக்கூடிய வலிகள், துன்பங்கள், இனி எங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கணும்ன்றதை, அதற்கு யார் வந்தா சரி என்றதை நீங்கள் நினைச்சு அதற்கேற்ற வாக்குகளை செலுத்துங்க. நாளைக்கு நீங்கள் போட போகிற ஒவ்வொரு வாக்குமே மிக மிக முக்கியமானது. ஸோ அது இதுன்னு சொல்லி காரணம் காட்டி அந்த வாக்குகளை போடா விடாம தயவு செய்து உங்களோட வாக்குகளை நீங்கள் அழியுங்க. ஒரு வாக்குன்றதே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த ஜனநாயக நாட்டில் ஏற்றதாக நான் நம்புகிறேன். ஸோ தயவு செய்து உங்களுடைய வாக்குகளை செலுத்துங்க. நாளையிலிருந்து மலரப்போகிற காலம் எல்லாருக்குமே நல்ல காலமாக இருக்கணும் என்று சொல்லி வேண்டுகொள்கிறேன். அதே போல் யாராவது புலம்பெயர் நாடுகளில் இருந்து இந்த காணொலியை பார்த்து கொண்டிருந்தால் இலங்கையில் இருக்கக்கூடிய உங்களோட நண்பர்கள், உறவினர்களுக்கு அனுப்பி வைங்கன்னு சொன்னால் கன பேருக்கு வாக்கு செலுத்துறதுல சந்தேகம் இருக்கலாம், எப்படி வாக்குன்றது என்று சொல்லி சந்தேகம் இருக்கலாம், இப்போ இலங்கையில் எப்படியான ஒரு நிலைமை நடந்து கொண்டிருக்குன்னு சொல்லியும் அவர்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கலாம். ஏன்னு சொன்னால் நாளைக்கு இந்த வாக்குச்சாவடிகளுக்கு பக்கத்தில் யாரையுமே நிற்க வேண்டாம் என்று சொல்லியிருக்கணும், வாக்கு போட்டால் பிறகு வீட்டுக்கு போங்கன்னு சொல்லியிருக்கணும், வெளியிடங்களில் நடமாட வேண்டாம் என்று சொல்லியிருக்கணும். அப்படி நடமாடினால் நீங்கள் ஏதாவது அசம்பாவிதமான செயற்பாடுகளில் ஈடுபட்டால் உடனடியாக கைது செய்வீர்கள். ஸோ 10 பேரில் 11வது ஆளாக குற்றம் செய்யாத ஆளும் கைது செய்யப்படுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இலங்கையில் இருக்குது. ஸோ உங்களுடைய உறவினர்களை பாதுகாக்க வேண்டியது, உங்களுடைய உறவுகளை பாதுகாக்க வேண்டியது உங்களுடைய கடமை. ஸோ அநேக மாணாக்கள் வெளிநாடுகளில் இருந்து பார்த்து கொண்டிருக்கிறதால இலங்கையை சேர்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு அதை அனுப்பி வைங்க. ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ல கேளுங்க, கட்டாயமாக ரிப்ளை பண்ணுவேன். இதே போல ஒரு முக்கியமான காணொலியில் அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.